அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லாயிருக்கோம். காலையிலே குடல் வாங்கிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். குடலை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நம்ம வீட்டில் குடல் குழம்பு எப்படி வைக்கலாம்னு வாங்க பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்தாச்சு. குக்கரில் எண்ணெயை ஊற்றி சின்ன வெங்காயம் இதோட சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட்டு வேறு காலி ஆகிட்டு, அதனால் அதை அரைச்சி எடுத்துகிட்டு அதே மிக்ஸி ஜாரில் வந்து தேங்காயும் அரைச்சி எடுத்துடலாம் அப்படின்னுட்டு குழம்புக்கு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நல்லா சின்ன வெங்காயம் வெந்த பிறகு இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட்டு அதோட சேர்த்துட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் வாங்கி காய வச்சுருப்பேன். அதில் அந்த தூளையும் ஒரு டீஸ்பூன் சேர்த்தோம்னா நல்லா மணமாக இருக்கும். அந்த இஞ்சி வெள்ளைப்பூடோட அந்த மசாலாவையும் எண்ணெயில் போட்டோம்னா நல்லாயிருக்கும் மணமாக. அதுக்கப்புறம் தக்காளி பழம் 2 பச்சை மிளகாயும் கீரை அதோட சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் வீட்டில் வாங்கி காய வச்சு திரிச்ச மிளகாய்த்தூள் தான், அதே அதோட சேர்த்தாச்சு. உரப்புத்தூள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் மஞ்சள்தூள் சேர்த்தோம்னா நல்லா குழம்பு வந்து கலர்ஃபுல்லாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்க குடலையும் அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பெருஞ்சீரகத்தூள், வீட்டில் திரிச்ச கொத்தமல்லி தூள் எல்லாமே சேர்த்தாச்சு. பொடியெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதே இதில் வந்து உருளைக்கிழங்கு நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா பிள்ளைக்கு எடுத்து கொடுத்துக்கலாம். அதனால் வந்து உருளைக்கிழங்கையும் அதோட சேர்த்து விசில் போட்டுடலாம். குடல் வேகுத அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்ம விசில் போட்டோம்னா விசில் நல்லா வெந்து வந்துடும் கறி. அதனால் அதையும் வெந்து வந்துட்டான்னு பார்த்தாச்சு. குடல் நல்லா வெந்து வந்துட்டு உருளைக்கிழங்குமே நல்லா சூப்பராகவே வெந்து வந்துட்டு அதனால் பிள்ளைக்கு இதை சோற்றுல போட்டு பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி வச்சாச்சு. அதையும் அதோட சேர்த்து தேங்காயும் போட்டு ஒரு கொதி கொதிக்கட்டுமா அப்படின்னுட்டு லாஸ்ட்டு தேங்காய் தான் ஊற்றி கொதிக்க வச்சோம். வச்ச பிறகு நல்லாவே சூப்பரான ஒரு குடல் குழம்பு ரெடி ஆகிட்டு நம்ம வீட்டில் எப்போவுமே இப்படி தான் வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்டாங்க. கிரேவி எனக்காகவும் வைக்கலாம். அன்றைக்கி நான் வந்து குழம்பு எனக்காக வச்சேன். கிரேவி எனக்காக வச்சாலுமே நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பும் சூப்பராக அல்டிமேட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், சோறுக்கு ஊற்றி சாப்பிடுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களும் ஸ்கூல் லீவில் இருக்காங்களா, அதனால் குடலுமே நல்லா சூப்பராகவே மசிய வெந்து வந்துட்டு அதனால் ஊற்றி குடல் குழம்பு ஊற்றி சோறையும் வச்சு அதுக்கப்புறம் நல்லபடி லஞ்சை முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த விளாக் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Okay, bye.